மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கடை வாடகைக்கு ஜிஎஸ்டியை ரத்து செய்யக் கோரி மதுரை மாவட்டத்தில் கடைகள், வணிக நிறுவனங்கள் வரும் வெள்ளிக்கிழமை முழுநேர கடை அடைப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளது. மதுரையில் வணிகர்கள் நடத்தும் கடை அடைப்பு போராட்டத்திற்கு நூறு மேற்பட்ட சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தினர் பேட்டி. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி அமலானதிலிருந்து பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் இந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்ய இந்திய அளவிலே அதிக முறை நிதித்துறை அமைச்சர்களும் அதிகாரிகளையும் பல முறை புதுடில்லியை சந்தித்து பல நிவாரணங்கள், பல வரி குறைப்புகள்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுத்துருந்தோம். அதனால் எங்களுக்கு இந்த ஜிஎஸ்டியை பற்றி என்ன தகவல் வேணும்னாலும் நாங்கள் வந்து புள்ளி விவரங்களாக சொல்ல முடியும். ஆனால் சமீப காலங்களாக பல்வேறு மாறுதல்கள், மாதம் ஒரு மாறுதல் இந்த மாதிரி கொண்டு வர்றதுனால வணிகர்களும் சரி தயாரிப்பாளர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதில் குறிப்பாக வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் அமலுக்கு வந்திருக்கும் வாடகை கட்டிடங்களுக்கு ஆர்சிஎம் ரிவர்சல் சார்ஜ் மெக்கானிசம் என்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்தியாவில் உள்ள பல்வேறு சங்கங்கள் எதிர்க்கின்றன. அதுக்கு ஆனால் யாரும் போராட்டத்துக்கு தயாராகவில்லை. இதனால் பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிறு வணிகர்கள், சிறு தயாரிப்பாளர்கள். உங்களுக்கு தெரியும், ஒன்றரை கோடி ரூபாய் வரை வணிகம் செய்பவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஜிஎஸ்டியில் ஒரு பர்சன்ட் வரி கட்டிட்டால் போதும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்கள காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது அவர்களையே சிரமப்படுத்தக்கூடிய அளவில் அவங்க கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க. இதை கெட்டிட்டு இவங்க எதுலையும் கழிக்க முடியாது. ஆக உதாரணமாக ஒரு இருபதனாயிரம் ரூபா ஒரு கடைக்கு வாடகை கொடுக்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவாயிரத்தி அறநூறுவா மாதம் மாதம் கட்டணும். அதில் சில விளக்கங்கள், மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் வேல்யூனா இன்றைக்கி ஒரு கடை பக்கத்தில் புதுசாக ஒருத்தர் கடை வாடகைக்கு வருவார், ஒருத்தர் ஐம்பது வருஷமாக இருப்பார். ஐம்பது வருஷமாக இருக்கிறவர் ஐயாயிரரூவா வாடகை கொடுப்பார். அதே அளவு புதுசாக வந்தவர் இருபத்தையாயிரரூவா வாடகை கொடுப்பார். மார்க்கெட் வேல்யூன்னு வரப்போகும்போது இந்த ஐயாயிரத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஏழு வருஷம் கழித்து சொன்னாங்கன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் வட்டி பெனல்ட்டி எல்லாம் சேர்த்து கட்டினா இவருடைய முதலீடே போயிடும். நிறைய இடங்களில் இந்த மாதிரி விளக்கங்கள் தெளிவாக இல்லை. இது போக குடும்ப நிறுவனங்கள், இப்போ அப்பா பேரில் கடை இருக்கும், இடம் இருக்கும், மகன் வந்து கடை நடத்திக்கிட்டு இருப்பார், அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதுட்டாங்க. அதுக்கும் வாடகை சந்தை மதிப்பு தான்ட்டாங்க. இதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், கல்யாண மகால்கள், இப்படி எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா காம்பவுண்டிங்லேயும் இருபது லட்சம் வரைக்கும் டேக்ஸ் செக்ஷன்லேயும் உள்ள அனைத்து சிறு வணிகர்கள், தயாரிப்பாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆகவே இந்தியா முழுவதும் இந்த பொறி பரவ வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து முத முதல் போராட்டத்தை அறிவித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட முப்பத்தி ஏழு ஊர்கள்லேருந்து இப்போ பதில் வந்திருக்கு. எங்களுக்கு தெரியாத பல ஊர்களில் கூட வாட்ஸ்அப்பில் நாங்கள் போடுறதை பார்த்து கடையடைப்பு அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் கடையடைப்பு மத்திய அரசையோ மாநில அரசையோ எதிர்த்து அல்ல. ஜிஎஸ்டி கவுன்சிலில் மாநில அரசுகள் பேசி வருகின்ற ஜிஎஸ்டி கவுன்சிலை பத்து பத்திலிருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண இந்த பாலிசியை திருப்பி வாபஸ் வாங்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லைன்னு அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டில் படித்து பாருங்கள். இல்லை நிதியமைச்சர் போய் நேரடியாக பார்த்து இதை வித்ட்ரா பண்ணிடுவாங்களா? பண்ணிடுவாங்கன்னா பண்ணட்டும், நாங்கள் உடனே வாபஸ் வாங்கிடுறோம். ஸ்டேட்மெண்ட்லேயே தெளிவாக கொடுக்கட்டும். மத்திய ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் நாங்கள் இதை வந்து நீக்கி விடுவோம் அப்படின்னு அறிக்கை விட சொல்லுங்கள். சிஏஏக்கு பார்ப்போம், ஃபிக்கியை பார்ப்போம். இதெல்லாம் யாருக்கு உள்ளது? இதெல்லாம் மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் உள்ள சங்கங்கள், சிறு வியாபாரிகளுக்கு உள்ள சங்கம் இல்லை. இன்றைக்கி எழுபது டு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இந்தியாவில் உங்களுக்கே தெரியும் சிறு வியாபாரிகள் தான். இன்றைக்கி இந்த கீழமாசி வீதியே எடுத்திங்கன்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேலே மாசி வீதியோ கீழே மாசி வீதியோ பத்து பர்சன்ட் தான் ஹோல்சேலர்ஸ் இருப்பாங்க, ninety percent retailers, ninety percent பேர் பாதிக்கப்பட்டுருவாங்க. நம்ம அரசியல் சட்டத்தில் என்ன சொல்கிறோம்? குற்றவாளிகள் யாருனாலும் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பாவம் ஒன்றும் இல்லாமல் வயிற்று பிழப்புக்கு வியாபாரம் பண்ணுற சிறு வியாபாரிகள் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும்னா இது நியாயமா? இதுதான் எங்கள் கேள்வி. அவங்களுடைய கேள்விகள் வேறு மாதிரி இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுலே ஜிஎஸ்டி இருக்குன்னு ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலையே. அப்போ யார் வாடகை வாங்குகிறாரோ அவர் வந்து இருபது லட்சத்துக்கு மேல் ஒரு ஆண்டுக்கு வாங்கினா பதினெட்டு பர்சன்ட் கட்டலாம்னு இருந்துச்சு. இப்போ அப்படி சொல்லுங்கள், நீ இருபது லட்சத்துக்கு மேலே வாடகை கொடுக்குற கொடுத்தீங்கன்னா மட்டும் இருக்குது, இல்லைன்னா ஆர்சிஎம் இல்லைன்னு சொல்லுங்கள். இது போக குடும்ப நிறுவனங்கள், அப்பா இடமா இருக்கும், மகன் கடை வச்சா உண்டு, கணவன் இடமா இருக்கும், மனைவி அதில் தொழில் பண்ணால் உண்டு. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் வந்து அநேகமாக ட்ரஸ்ட்டில் தான் நடத்துகிறாங்க. இதனுடைய இடம் என்ன? இடம் வந்து ஒருத்தர் தான் இருக்கும், லீஸ்க்கு எடுத்திருப்பாங்க, அவங்களும் ஜிஎஸ்டி கட்டணும். எந்த தெளிவு இல்லாமல் எல்லாரையும் வாட்டி வைத்து இருக்கக்கூடியதை இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை அடுத்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநிலங்களும் வலியுறுத்தி இதை வாபஸ் பெற வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். ஏற்கனவே முப்பத்தி எட்டு நிதியமைச்சர்களுக்கு அனுப்பிச்சாச்சு.
ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு சார். ரெப்ரசன்ட் பண்ணி
ரெண்டு நிதியமைச்சர்லேருந்து பதிலும் வந்துருச்சு. யூபிஎன் மகாராஷ்டிராலேருந்து பதிலும் வந்திருக்கு. நாங்கள் கவுன்சிலில் வச்சு நாங்கள் இதை பார்க்குறோம்னு.
கவுன்சிலில் அவங்க தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அந்த ஸ்டேட்டுக்கு யார் யார் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அந்தந்த நிதி அமைச்சர் தான் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதனால் அனைத்து நிதி அமைச்சர்களுக்கும் நம்ம ஏற்கனவே கோரிக்கை வைத்துட்டோம்.
தபால் பண்ணி பண்ணியாச்சு. அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அதில் ரெண்டு பேர்கிட்ட இருந்து நமக்கு பதிலும் கிடைச்சிருக்கு.
சென்ட்ரல் சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூட அக்னாலஜ்மெண்ட் வந்திருக்கு.
எப்பயுமே எப்பயுமே எங்கள் சங்கத்தின் சார்பாக நேராக பார்க்கறது, ரெப்ரசன்டேஷன் அனுப்புறது தான் நாங்கள் மெயினாக வச்சுருக்கோம். இது முதல் கட்டத்தை ஆரம்பித்தாச்சு. அடுத்து வெள்ளிக்கிழமைக்கு பிறகு தமிழக நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நண்பர் தங்கம் தென்னரசு வந்து நல்ல நண்பர், நல்ல மனி மனிதநேயம் உள்ளவர், அவரையும் போய் பார்ப்போம். புதுடில்லியிலையும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பார்க்கறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ எல்லா சங்கமும் ஒவ்வொன்றா அறிவிக்கிறாங்க. சில சங்கங்கள் டிசம்பர் பதினொன்று தர்ணான் இருக்காங்க. அதனால் மாநிலத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும் ஏதோ ஒரு போராட்டம் நடத்துவாங்க. நேற்று நாமக்கல்ல நாங்கள் சொன்னோடனே நாமக்கல்ல நேற்று கடையடைப்பு. பரவாயில்ல, பல தேதிகளில் பண்ணாலும் நாங்கள் வரவேற்கிறோம். நெருப்பை பொருத்திட்டோம், அது எப்படி எரிஞ்சுதான் ஆகணும். எங்களுடைய நோக்கம் நாங்கள் தான் செஞ்சோங்கிறதெல்லாம் கிடையாது. வணிகர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், தயாரிப்பாளர்கள் காப்பாற்றப்பட. மதுரையில் அறுபது சங்கமும் வெளியூரில் முப்பத்தி ஏழு சங்கங்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அறுபது சங்கம்.
முப்பத்தி ஏழு ஊரில். இன்னும் இன்னைக்கு நாளைக்கு இன்னும் கூடிரும். இப்படி இப்படி வருதுன்னே யாருக்கும் தெரியாதுல்ல.
இது எப்படி வரப்போகுதுங்கிறதே நமக்கு தெரியாதே.
அதாவது ஒரு கோரி இது என்னென்னா, ஜிஎஸ்டி கவுன்சிலில் மாநில நிதியமைச்சர்களும் சென்ட்ரல்லேருந்து ரெண்டு பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. என்ன மினிட்ஸ் இது வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மினிட்ஸ் டவுன்லோட் முடிஞ்ச பிறகு டவுன்லோட் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, எந்த மினிஸ்டருமே எந்த மாநில நிதியமைச்சரும் எதிர்ப்பு சொல்லலை.
கன்சியூமர் தான், அந்த கன்சியூமர் தலை தான் எல்லாம் போய் விழும்.
அடுத்த அடுத்த கட்டம் இதில் சக்ஸஸாக அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ வந்துருச்சுன்னா மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் கொடுக்கும் வீடுகளுக்கும் உண்டுன்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, லேசாக சொல்லிடுவாங்க.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.